தொடர் பாலியல் வன்கொடுமை குற்றங்களால தமிழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமைதான் இருக்கு. இதுல கொடுமை என்னன்னா, பெண்களை பாதுகாக்க வேண்டிய திமுக அரசு பாலியல் குற்றவாளிகளுக்கு ஆதரவா இருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி வன்கொடுமை வழக்குல திமுக நிர்வாகி ஞானசேகரன், கோயம்பேடு பக்கம் பள்ளி மாணவி வன்கொடுமை வழக்குல திமுக முதலமைச்சர் ஸ்டாலின், பண்ணை வீட்டுல வேலை செஞ்ச திருவள்ளூர் திமுக நிர்வாகி உளுந்தை ரமேஷ், திருவண்ணாமலை ஆந்திர பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்குல முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில இருக்கும் காவல்துறையினரே அந்த குற்ற சம்பவத்துல கைதானாங்க. திமுக எம்பி கனிமொழி கலந்துகிட்ட திமுக கூட்டத்துல பெண் போலீஸ்கே பாலியல் சீண்டல்னு திமுக நிர்வாகிகள் மேல புகார் வந்துச்சு. பெண்களை காக்க வேண்டிய காவல்துறையும் பெண்களுக்கு காவலா இருக்கும் ஆளுங்கட்சியான திமுகவும் குற்ற சம்பவத்துல ஈடுபட்டா மக்களை காக்குறது யாருன்னு கேக்குறாங்க தமிழக மக்கள். அதிமுக ஆட்சி காலத்துல முதலமைச்சரா இருந்த செல்வி jayalalitha பெண்களை காக்க மகளிர் காவல் நிலையம் அமைச்சாங்க. அப்புறமா முதலமைச்சரா வந்த edappadi k.palaisawmy பெண்கள் பாதுகாப்புக்காக காவலன் மொபைல் ஆப் அறிமுகம் செஞ்சாங்க. அதோட பிங்க் கலர்ல பெண்களை பாதுகாக்கும் ரோந்து வாகனத்தையும் தொடங்கி வச்சாரு எடப்பாடியார். ஆனா அதிமுக ஆட்சியில தொடங்கப்பட்ட திட்டமா இருந்ததால திமுக அரசு காவலன் மொபைல் ஆப் செயலிக்கு முக்கியத்துவம் கொடுக்காம விட்டுட்டாங்க. ஒருவேளை காவலன் மொபைல் ஆப் இருந்தா மாணவி காப்பாற்றப்பட்டிருக்கலாம்னு இப்போ கோவை கமிஷனரே சொல்லியிருக்காரு. கோவை பாலியல் வன்கொடுமை சம்பவத்துல அந்த மாணவியின் நண்பரை பாலியல் பொறுக்கிகள் கடுமையா தாக்கியிருக்காங்க. இருபத்தாறு தையல் ஏழு கொடுங்காயங்கள் அப்படிங்கிறதே அவருக்கு எவ்வளவு காயம்னு தெரிஞ்சுக்க முடியும். அப்படி இருந்தும் அவசர போலீஸ் நூறுக்கு போன் பண்ணிருக்காங்க. சென்னையில உள்ள கட்டுப்பாட்டு மையம் கோயம்புத்தூர் சிட்டி போலீஸ்க்கு உடனே தகவல் சொல்லியிருக்காங்க. போலீஸும் ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா அந்த மாணவியை காப்பாற்ற முடியல. பாதிக்கப்பட்ட மாணவியே தானா திரும்பி வந்திருக்காங்க. இரவு சுமார் பத்து நாற்பது மணிக்கு தாக்குதல் சம்பவம் நடந்திருக்கு. பதினொன்னு இருபதுக்கு போலீஸ்க்கு தகவல் போயிருக்கு. பதினொன்னு முப்பத்தஞ்சுக்கு போலீஸ் ஸ்பாட்ல இருந்தாங்க. ஆனா அங்கிருந்து சுமார் நானூறு அல்லது ஐநூறு மீட்டர் தூரத்துல வன்கொடுமை செய்யப்பட்ட மாணவிய போலீசால கண்டுபிடிக்க முடியல. ஒரு டெபுட்டி கமிஷனர், இன்ஸ்பெக்டர், ஆயுதப்படை காவலர்கள் நான்கரை மணி நேரமா தேடினோம். பாதிக்கப்பட்ட பெண்ணை கண்டுபிடிக்க முடியல, காப்பாத்த முடியல, இருட்டா இருந்துச்சுன்னு கையை விரிச்சிருக்காங்க. இது பீளமேடு போலீஸோட தவறா அல்லது போலீஸ் துறைக்கு அமைச்சரா இருக்கும் முதல்வர் ஸ்டாலினோட தவறா? அந்த பெண்ணை இருட்டுல காப்பாத்த முடியலன்னு சொல்றீங்களே, வெக்கமா இல்லையான்னு கேட்டிருக்காரு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி. பாலியல் வன்கொடுமை நடந்த இடம் ஒரு கல்லூரிக்கு பின்புறம் உள்ள ஒரு திறந்த வெளியிடம். கோயம்புத்தூர் சர்வதேச விமான நிலையத்தின் ஓடுபாதை சுற்றுச்சுவர்ல இருந்து சுமார் நூறு மீட்டர் தொலைவுல வன்கொடுமை சம்பவம் நடந்திருக்கு. பிருந்தாவன் நகர்ல சம்பவம் நடந்த இடத்துல இருந்து சுமார் ஐநூறு மீட்டர் தூரத்துல சட்டவிரோத மதுபான பார் இருந்ததா அங்குள்ள மக்கள் அதை அடிச்சு உடைச்சிருக்காங்க. மது விற்பனை செஞ்சதா ஒருத்தரை போலீஸ்ல ஒப்படைச்சிருக்காங்க.
இதையெல்லாம் வன்கொடுமை சம்பவத்துக்கு முன்னாடி போலீஸ்க்கு தெரியாதா, ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கேக்குறாங்க கோவை மக்கள். ஐந்து பீட் ஆபீசர், இரண்டு ரோந்து வாகனங்கள் அதே பீளமேடு போலீஸ் ஸ்டேஷன் பிருந்தாவன் நகர் பகுதியில ரோந்துக்காக ஷிப்ட்ல இருந்திருக்காங்க. ஆனா அவங்க கண்ணுக்கு எந்த குற்ற சம்பவங்களும் தெரியல. சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த சதீஷ் என்கிற கருப்பசாமி, அவனோட சகோதரர் கார்த்திக் என்கிற காளீஸ்வரன், இவனுங்களோட தூரத்து உறவினர் மதுரை கருப்பாயூரனை சேர்ந்த குணா என்கிற தவசி, இந்த மூணு பேரும் பாலியல் வழக்குல துப்பாக்கியால சுட்டு பிடிச்சு கைது செய்யப்பட்டிருக்காங்க. சத்தியமங்கலம் ஸ்டேஷன்ல திருட்டு கேஸ்ல பிடிபட்டு முப்பது நாளைக்கு முன்னாடி தான் ஜாமீன்ல வந்திருக்காங்க. இவனுங்க மேல கிணத்துக்கடவு காவல் நிலையத்துல கொலை வழக்கு இருக்கு. கோயம்புத்தூர் பீளமேடு, கோவில்பாளையம், சிங்காநல்லூர், துடியலூர், காக்காசாவடி, சூலூர், திருமுருகன் பூண்டி உள்ளிட்ட காவல் நிலையங்களை கொலை, அடிதடி, வாகன திருட்டு உள்ளிட்ட வழக்குகள்லாம் இருக்கு. இவ்வளவு அதிபயங்கர குற்றவாளிகளை, பொறுக்கிகளை போலீஸ் ஏன் கண்காணிக்காம விட்டாங்கன்னு எதிர்கட்சிகள் திமுக அரசோட போலீஸ்க்கு கேள்வி கேட்டிருக்காங்க. இனிமேலாவது திமுக முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு அதிமுக ஆட்சியில இருந்தது போல காவல்துறையை சுதந்திரமா செயல்பட விடணும். திமுக நிர்வாகிகள் பஞ்சாயத்துக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகாம இருக்கணும். அதிமுக ஆட்சியில அறிமுகம் செய்யப்பட்ட மகளிர் காவல் நிலையம், காவலன் மொபைல் ஆப், பிங்க் பேட்ரோல் ரோந்து வாகனம் இதை எல்லாத்தையும் செயல்பட வைக்கணும். அடுத்த அதிமுக ஆட்சி வரும் வரைக்கும் இருக்கிற ஆறு மாசமாவது திமுக அரசும் ஸ்டாலின் தலைமையிலான போலீஸும் மக்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கணும்னு விரும்புறாங்க தமிழக மக்கள். செயல்படுத்துவாங்களான்னு பார்க்கலாம். இதே மாதிரி அப்டேட்டடான நியூஸ் பத்தி தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.